நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். குபோட்டா டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை ரொட்டவேட்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி குபோட்டால எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரம் சில்லரை மணி நேரம் ஓடி இருக்கு. Steering power steering, brake oil brake, கிளச்சில் toll clutch வந்து வருங்க. பிடிஓவில் டோல் பிடிஓ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டி கூடவே குளோபல் ஃபார்ம் மிஷினரிஸை சேர்ந்த ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை, புஷ் அடித்த கலப்பையும் சேர்த்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு ட்ரெய்லருங்க, ஸ்கொயர் சைஸ் கட் டைப்பில் வரும் அந்த ட்ரெய்லரும் சேர்த்து கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து பதினோரு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டாலை எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைபர் ஒன்று மாடல் வண்டி, ரொட்டாவேட்டர், ஒன்பது ஒத்து கலப்பை, ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.